Thokai varudum Thaaka Malaiye, அத்தியாயம் 6. நந்தனாவின் கரங்களால் பரிமாறிய உணவு என்பதால் ஹரிஹரனுக்கு இதமாகத்தான் உள்ளுக்குள் இறங்கியது. அவளின் கேள்விக்கெல்லாம் பதில் கூறியவனோ பெற்றோர்கள் இருக்க இருவரும் சகஜமாக பேசிக்கொண்டனர். உங்க பொண்ணு ரொம்ப புத்திசாலியா இருக்காங்க, கண்டிப்பா அவங்க எதிர்பார்த்தது நடக்கும். ஆமா, உங்களுக்கு எப்போ படிப்பு முடியுது? இன்னைக்கே வீட்டில் இருக்கீங்க? Exam leave sir, final semester வந்துருச்சு, அதுக்கு தான் லீவ். அப்படியா, அப்போ சரி. முடிஞ்சது ஏதாவது ஐடியா வச்சுருக்கீங்களா? கோச்சிங் கிளாஸ் தான் போகணும், வீட்டில் இருந்து எம்ஃபில் படிக்கலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே, ஏதாவது சந்தேகம்னா கேளுங்க, நான் என்னால் முடிஞ்ச உதவியை பண்ணுறேன். ரொம்ப thanks sir. பரவாயில்ல, இருக்கட்டும் என்றவாறு உணவறிந்து முடித்து கரங்களை கழுவ இன்முகத்தோடு துடைப்பதற்கு டவல் ஒன்றை எடுத்து கொடுத்தாள் நந்தனா. அவனும் சந்தோஷமாக வாங்கிக் கொள்ளவே ஒரு நொடி இருவரின் பார்வையும் சட்டென பரிமாறிக்கொண்டது. அதுவரை இருந்த பார்வைக்கும் பேச்சுக்கும் இப்போது வித்தியாசம் காண ஆரம்பித்தனர். உலகநாதனோ இதனை கண்டுவிட, நந்தனா தந்தை அழைக்கவே இதோ வரேன்பா என்றவளோ தலைகுனிந்து வெக்கமோடு சென்று விட்டாள். பின் அவனுமே ஹாலுக்கு வர, சரிங்க தம்பி, இனிமே மத்தியானம் தினமும் எங்கள் வீட்டிலேருந்து சாப்பாடு ஆஃபீஸுக்கு வந்துடும், சும்மா கடையில் 3 தரமும் வாங்கி சாப்பிடாதீங்க. எங்க பரவாயில்ல, அதெல்லாம் வேண்டாம். சொன்னா கேளுங்க, நீங்களும் நானும் ஒன்றாயிட்டோம், அப்புறம் என்ன? சரி வாங்க போகலாம். ம் சரி, அப்போ நான் கிளம்புறேம்மா, சாப்பாடு அருமையாக இருந்தது. தமயந்திடம் பண்போடு கூறியவன் நந்தனாவிடம் பார்வையால் விடைபெற்று உலகநாதனோடு வெளியே கிளம்பினார். வாசலுக்கு வர அப்போதுதான் தமிழ்ச்செல்வன் வரவே, இவன்தான் என் பையன் செல்வா என்று அறிமுகப்படுத்தி வைக்க அவனும் முன்னே வந்து நின்றான். அவனுக்கோ ஏற்கனவே இவன் விஏஓ என்று தெரிந்திருக்கவே, என்ன இந்த பக்கம் சற்று முறைப்போடு கேட்டான். தந்தை இருக்கிறார் என்பதால் முறைப்போடு விட்டான், இல்லையென்றால் கை நீண்டிருக்கும். அந்த அளவுக்கு ஹரியின் மீது சினத்தில் இருந்தான் செல்வா. நான் தான்லே சாப்பிட கூட்டிட்டு வந்தேன், போ நீயும் போய் கொட்டிக்கோ, உருப்படியா ஒரு வேலை பார்க்க தெரியுதா என வந்தவனின் முன்னே தந்தை தன்னை அவமானப்படுத்த சட்டென வீட்டுக்குள் நுழைந்தான். பின் இவர்கள் இருவரும் அந்த இடத்தினை விட்டு சென்று விட்டனர். நந்தனாவின் மனமோ சற்று முன் வந்து சென்ற ஆடவனைத்தான் நினைத்தது. பேச்சில் இருந்த தன்மையும் பார்க்கும் விதத்திலிருந்த கண்ணியமும் பிடித்திருந்தது. ஆபத்தான நேரமே என்றாலும் உரிமையின்றி பெண்ணை தீண்டக்கூடாது என நினைப்பவனை சற்று அதிகமாக நினைக்க தூண்டியது. எதுக்காக கடையில் 3 தரமும் வாங்கி சாப்பிட்றதா அப்பா சொன்னாரு, ஏன் வீட்டில் உங்க அம்மா சமைச்சு தர மாட்டாங்களா?
அவனின் பெயர் அதுவும் இன்றுதான் அதுவே தெரியும். மற்ற அவனை பற்றி எதுவுமே தெரியாது என்பதால் அதையே யோசித்தாள் நந்தனா. பேசியே மயக்கிவிட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போது நந்தனாவின் மனம் அவ்வாறுதான் இருந்தது. அதன் பின் நாட்கள் செல்ல தினமும் வேலைக்காரர் ஒருவரின் மூலம் ஹரிக்கு மதிய உணவும் வந்து கொண்டே இருந்தது. நந்தனாவும் பரீட்சையில் தன் கவனத்தை செலுத்த ஆரம்பித்தாள். இறப்புச் சான்றிதழ், பிறந்த சான்றிதழ், வருமானச் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ் இதெல்லாம் வாங்க வரும் மக்களிடம் லஞ்சமாக சிறிது பணமும் வாங்கினான். அனைவரை போன்று தான் இவனும் என்றே ஊர்க்காரர்கள் நினைத்து கொண்டனர். மகேஸ்வரியின் அன்னைக்கு உடல்நிலை இப்போது தேறியிருக்க தோட்டத்து வேலைக்கு அவர் செல்ல மகளோ இப்போது தீப்பெட்டி தொழிற்சாலைக்கு சென்றாள். அன்று சஷ்டி நாள் என்பதால் முருகன் கோவிலுக்கு செல்லலாம் என நினைத்தவளோ அவர்களின் ஊரில் முருகன் கோவில் இல்லை என்பதால் பக்கத்து ஊரில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்றாள். கோவிலில் ஏதாவது விழா நடந்தால் மட்டுமே கீழ் ஜாதியை பின்னுக்கு தள்ளுவார்கள். மற்ற நேரங்களிலெல்லாம் எப்போதும் போலே கோவிலுக்கு சென்று வரலாம். 2 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று வேண்டிவிட்டு திரும்பி தங்களின் ஊர் நோக்கி நடந்து கொண்டிருந்தாள். ஒரு புறம் கொய்யா, வாழை, தென்னை தோப்புகள், மற்றொரு புறம் வயல்வெளிகள் நிறைந்த சாலையில் நடந்து சென்ற இருளும் சூழப்போகும் மாலை நேரம் குளிர்காற்று வீசியது. அணிந்திருந்த தாவணியும் அவளின் கூந்தலும் காற்றில் பறக்க அதனை சரி செய்தே நடந்து வந்தாள். சட்டென அவளின் முன்னே ஒரு கார் வந்து நிற்கவே இதனை எதிர்பாராது விலக முயன்றாள். அதற்குள் காரிலிருந்து இறங்கிய ராஜா வேகமோடு அவளை காருக்குள் இழுத்து தள்ளினான். பூ பஞ்சு தேகம் கொண்டவளால் இரும்பு தேகத்தை எதிர்க்க முடியாது அவன் இழுத்துச் சென்ற வேகத்துக்குள் காரில் சென்று விழுந்தாள். என்ன பண்றேன்னு விடு! கதவினை திறந்து வெளியே வர முயல இதற்கு முன் காரிலே பயணிக்காதவளுக்கு அது எப்படி என்று தெரிந்தால்தானே. இருந்து முயற்சித்து பார்க்க டிரைவர் இருக்கையில் வந்து அமர்ந்த ராஜா காரினை செலுத்த ஆரம்பித்தான். என்னை எங்க கூட்டிட்டு போற? விடுடா விடு! அவனை போட்டு அடித்து தப்பிக்க முயல, உன்னால இந்த இடத்தை விட்டு நகர முடியாது, பேசாம வாடி என்றவனோ தன் கைபேசியை எடுத்து நண்பனுக்கு அழைத்தான். டேய் முத்து, கேசவனையும் செல்வாயையும் கூட்டிட்டு சீக்கிரம் என் தோப்புக்கு வாடா, இன்னைக்கு மீன் சிக்கிட்டு ருசிச்சிட வேண்டியதுதான் என காமத்தோடு கூறி காரினை செலுத்த, என்னடா சொல்ற, எப்படிடா அவ சிக்குனா, இதோ வரோம் என கூறி அழைப்பினை துண்டிக்கவே பக்கத்து ஊரில் இருந்த தன் தோப்பு நோக்கி பயணித்தான். ஆதவன் மறைந்துவிட இந்த நொடி யாரும் இருக்க மாட்டார்கள் என்று தெரிந்தே தங்களின் தோப்புக்கு வந்தவன் நேராக மோட்டார் ரூம் அருகில் சென்றுதான் காரினை நிறுத்தினான். திறந்த நொடியே அவனை தள்ளிவிட்டு தப்ப முயல இறுக்கி தோளோடு பிடித்தவனோ, எங்கடி போற, வாடி இழுத்து கொண்டு அந்த அறைக்குள் அழைத்துச் சென்றான். இருள் சூழ்ந்த அறைக்குள் நுழைந்ததுமே அவளை கீழே தள்ளிவிட்டு விளக்கினை போட்டு கதவினை மூடினான்.
அதுவோ சிறிய அறை, ஒரே ஒரு விளக்கு மட்டும்தான், ஒரு தூசி கூட இல்லை என்பதால் அவ்வப்போது பயன்படுத்த நன்றாகவே இருந்தது. என்னடி எத்தனை நாள் நான் பார்க்கும்போதெல்லாம் முறைச்சிக்கிட்டு போயிருப்ப, ஒரு நாள் வந்து படுன்னு சொன்னதுக்கு சீ நான் ஏன்னு சொல்லி திட்டினேன்ல, இப்போ என்ன பண்ண போற? உன்னால் இங்கேருந்து தப்பிக்க முடியாது. ஒழுங்கா எனக்கு ஒத்துழைச்சு போன அப்படின்னா உனக்கு தான் சேதாரம் இருக்காது. இல்லைன்னு வச்சுக்கோ வெளியே நடமாட முடியாமல் போயிடும். எப்படி வசதி? கேட்டவாறு தன் சட்டையை கலட்ட, ப்ளீஸ் வேண்டாம், என்னை விட்டுருங்க, நீங்கள் யாருன்னு கூட எனக்கு தெரியாது, அப்படி இருக்க எதுக்கு இப்படி பண்ணுறீங்க? கெஞ்சுதலாய் கேட்டவளோ எழுந்து தப்பிக்க முயன்றாள். கீழ் ஜாதியில் எப்படி நீ இவ்வளோ அழகா பிறக்கலாம்? நீங்கள் எல்லாம் எங்களுக்கு அடிமைங்க தானே, நாங்கள் சொன்னதை செய்கிற எச்சச்சோறு சாக்கடை தானடி நீங்கள் எல்லாம் கூறியவாறு அவளை இறுக்கி முகத்தோடு முகம் வைத்து உரச அவள் கொடுக்கும் அடிகள் அனைத்தும் அவனுக்கு கொசுவாகத்தான் இருந்தது. சுவரோடு சுவராக சரித்து தாவணி நழுவிய இடையில் கரங்களை இறுக்கி அவளுக்கு வலியை கொடுத்து அணிந்திருந்த உடையை கழட்டி வீசினான். அவளின் முன்னழகினை கண்டு அப்படியே தன் தோளோடு நினைத்து அவளை உள்ளுக்குள் புதைக்க துடிக்க காமவெறியில் தீண்டவே போராடி கத்தி அவனை அடித்து தன் பெண்மையை காக்க போராடினாள். இதில் அவன் கூறிய வார்த்தையில் கோபத்தில் கொதித்து அந்த கோபமே காயமாக மாற தன் இயலாமையும் பிறப்பினையும் நினைத்து வேதனை கொண்டு கண்ணீர் வடித்தாள். அவளை கீழே சரித்து அவளின் மேனியின் மீது படர நினைத்த நொடி கதவு தட்டும் சத்தம் கேட்க, இவனுங்க ஒருத்தன் நான் ருசிக்கிறதுக்குள்ள வந்துட்டானுங்க எரிச்சலோடு மொழிந்தவன் கதவினை நோக்கி சென்றான். அவன் சென்ற நொடியை சட்டென சுதாரித்த மகேஸ்வரி சுற்றி விழிகளை பாயவிட இரும்பு தண்ணீர் குழாய் பைப்பு ஒன்று இருப்பதை கண்டால் அவ்வளவுதான். வேகமோடு எழுந்து அதனை எடுத்தவளோ நொடியில் அவனின் பின்னெற்றியில் பலமோடு தாக்க சரியாக ராஜாவும் கதவினை திறந்து விட்டான். வெளியே நின்றிருந்த செல்வா இதனை கண்டு விழிவிரிக்க வலியோடு திரும்பிய ராஜாவுக்கு ஒன்றும் செய்ய முடியவில்லை. அப்படியே மயங்கிச் சரிந்தான். இப்போது உள்நுழைந்த செல்வாவினை நோக்கி அதனை வீச சட்டென பற்றி கொண்டான். ஒருவனிடமிருந்து தப்பித்து இன்னொருவனிடம் மாட்டிவிடவே நடுநடுக்கத்தோடு நின்றிருந்தவளோ அப்படியே பின்னே நகர்ந்தாள். முகத்தினை மட்டுமே கண்டிருந்த செல்வா மேலாடை இல்லாது இருந்தவளை கண்டதும் முகம் கீழே தாழ்த்தினான். அவள் தாவணியை எடுத்து கொடுக்கவே ஆச்சரியமாக பார்த்தவளோ பட்டென வாங்கி தன் மேனியில் சுற்றி கொண்டாள். இப்போது அவன் நிமிரவே கரமெடுத்து அவனை கும்பிட்டவளோ அப்படியே தரையில் அழுகையோடு மடிந்தாள். எதையோ யோசித்து சுதாரித்தவனும் அருகில் வேகமோடு வந்து அவளின் கரங்களை பற்றி இழுத்து வெளியேறினான். விடுங்க என்ன, விடுங்க!
அவளோ இப்போது இவனிடம் திமிர, அமைதியா வா புள்ள, முதல்ல இங்கிருந்து போனாதான் உனக்கு நல்லது, உன் வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போறேன் வா என கூறி தன் பைக்கில் ஏற்ற சற்று நம்பிக்கை வந்தவளும் ஏறி அமர்ந்தாள். இருட்ட துவங்கி இருக்கவே, இந்த பாதை வழியா வேண்டாம், குறுக்கு பாதையில போகலாம், இப்ப நடந்த எதையும் யார்கிட்டையும் சொல்லாத, எப்படி பொண்ணுகிட்ட அடி வாங்கின எண்ணத்துல இருக்கிறவனும் சொல்ல போறதில்ல என்க அமைதியாக கேட்டுக்கொண்டாள். மின்னல் வேகத்தில் தன் பைக்கினை ஊரினை நோக்கி செலுத்த 5 நொடியிலே அவர்கள் இருக்கும் தெருவின் முக்கில் வந்து நிறுத்தினான். இதுக்கு மேல நீ போயிருவேல, சொன்னதை மறந்துடாத என்றவாறு அவள் இறங்கியதும் அவனும் இறங்கி நின்றான். சட்டென அவனின் காலிலே விழுந்து விட்டவளோ கண்ணீர் சிந்த பின்னே விலகினான். ஏய், என்ன பண்ற நீ? என் மானத்தையும் உசுரையும் காப்பாத்தினதுக்கு ரொம்ப நன்றி. என் உயிர் உள்ளவரை இதை நான் மறக்க மாட்டேன். சரி சரி, இதை விடு, இனிமே தனியா எங்கேயும் போகாம இருந்துக்கோ என்க எழுந்து நின்று தலையசைத்தாள். யாராவது பாத்திர போறாங்க, சீக்கிரம் போ என்றதும் தலையாட்டி கொண்டு அங்கிருந்து மகேஸ்வரி கிளம்பிவிட அவள் விழி மறைந்த பின்னேதான் நிம்மதியாய் மூச்சு விட்டான். ரைஸ் மில்லிலிருந்து அப்போதுதான் வீட்டுக்கு கிளம்ப நினைத்த செல்வாவிற்கு முத்துவிடமிருந்து அழைப்பு வரவே எடுத்தான். முத்து செய்தியை சொன்ன நொடியே ஏனென்று தெரியாது தன் நண்பனின் மீது தீராத ஆத்திரம். ஊரிலிருந்து அவர்கள் வருவதற்கு இங்கிருந்து தான் சென்று விடலாம் என நினைத்துதான் வேகமோடு வந்தான். நினைத்தது போன்று தவறாக ஒன்றும் நடக்கவில்லை என்றாலும் சொல்லி புரிய வைத்து அந்த பெண்ணை அனுப்பி வைக்க நினைத்தவனுக்கு அவளின் திடீர் செய்கைதான் எதிர்பாரவில்லை. அது சரி, அவதான் தன்னையே எதிர்த்தவளாயிற்றே. நண்பன் வேற மயங்கி கிடக்க மற்றவர்கள் வருவதற்குள் இவளை தானே அழைத்துச் செல்லலாம், பின் இவளுக்குத்தான் பிரச்சனை என நினைத்தே அவ்வாறு செய்தான் செல்வா. தன் பைக்கினை எடுத்துக்கொண்டு வீடு நோக்கி பயணித்தவனுக்கு தான் ஏன் இவ்வாறு செய்தோம் என்று தெரியவில்லை. ஆனால் மனமோ பாரமில்லாத லேசான உணர்வு. தன் நண்பர்களுக்கு ஒரு பாடத்தினை புகட்ட வேண்டுமென நினைத்தான். வீட்டுக்கு வந்த மகளை கண்ட அவளின் அன்னையோ, என்னடி இவ்வளோ நேரம், ஏன் முகம் ஒரு மாதிரியா இருக்கு தவிப்போடு கேட்க, அபிஷேகம் நடந்தது, அதான் லேட் ஆயிடுச்சு. 2 கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்ததுன்னா சும்மாவாம்மா, நான் போய் படுக்கிறேன் என்றவளோ அந்த வீட்டில் இருந்த ஒற்றை அறைக்குள் புகுந்து கொண்டாள். இங்கே முத்துவும் கேசவனும் ராஜாவின் தோப்புக்கு வர அங்கே மோட்டார் அறையில் மயங்கிய நிலையில் இரத்த வெள்ளத்தில் கிடந்த நண்பனை அதிர்ச்சியோடு கண்டனர். டேய் ராஜா, ஏழு ராஜா! கன்னம் தட்டி அழைக்க முயல ஆழ்ந்த மயக்கத்தில் மூச்சற்ற நிலையில் இருந்தான். வாடா, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிடலாம் கூறியவாறு அவனை தூக்கி அவனின் காரிலே கிடத்தி டவுன் நோக்கி சென்றனர்.
வீட்டுக்கு வந்து சேர்ந்த செல்வா முத்துவிற்கு அழைக்க, டேய் செல்வா, அந்த பொண்ணு இவனை அடிச்சு போட்டு தப்பிச்சு போயிருச்சு, நாங்கள் இப்போ ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறோம் என்க சரி என கேட்டு வைத்து விட்டான். செல்வாவின் மனமோ ராஜா கடைசியா தன்னை கண்டானா, அதற்குள் மயங்கி விட்டானா, தான் வந்தது அவனுக்கு தெரிந்திருக்குமா, சரி கண் விழித்தால் பார்த்து கொள்ளலாம் நினைத்து கொண்டு வீட்டுக்குள் நுழைந்தான். அவனின் வருகைக்காகவே காலில் அமர்ந்திருந்த உலகநாதன், வாடா, மில்லிலிருந்து வர இவ்வளோ நேரமா கேள்வியாய் கேட்க, ஏற்கனவே மண்ணடித்த விஷயத்தில் ஹரி கூறியதால் மகனை வசைப்பாடி இருக்க இப்போது அதிகாரமாய் அவரின் கேள்வியை தொடுக்கவே உள்ளுக்குள்ளே எரிந்து கொண்டிருந்தான். வர வழியில ஒரு சின்ன வேலைப்பா. சரி உட்காரு. என்னப்பா சொல்லுங்க. தன்னிடம் பேச போகிறார் என்பது அறிந்தே அமர்ந்து கேட்டான். அடுத்த மாதம் 16ஆம் தேதி உனக்கு நிச்சயம் பண்ணலான்னு இருக்கேன். பொண்ணு ஃபோட்டோ இதுதான், நீ போய் நேராக ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துரு. இந்தா அவங்களோட முகவரி என கூறி தரவே வாங்கி கொண்டான். உங்களுக்கு சம்மதம் தானப்பா? நம்ம ஜாதிக்காரன்தான், என்ன வசதி கொஞ்சம் குறைவு, அவனுக்கு நம்மளால ஒரு வேலை ஆக வேண்டியது இருக்கு, அதுக்கு தான் பொண்ணை கேட்டதுக்கு தரேன்னு சொல்லிட்டான். பொண்ணு நல்லா லட்சணமா அமைதியாத்தான் இருக்கா என்கவே சரி என்றான். பின் தந்தையிடம் சொல்லிக்கொண்டு மாடியேறி தன் அறைக்கு வந்தவனோ கவரிலிருந்து பிரித்து அந்த பெண்ணின் புகைப்படத்தை தான் கண்டான். நன்றி.